அனைவருக்கும் வணக்கம். நம் ஒவ்வொரு எண்ணமும் நம் தன்மையை தீர்மானம் செய்கிறது. வார்த்தைகள் அவ்வளவு முக்கியமானதல்ல, எண்ணங்களே அதிமுக்கியமானவை. அவற்றிற்கு ஆழ்ந்த சக்தி உண்டு. கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, மனித உரிமைகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? Answer December 10. Question number 1. மனிதன் முதன் முதலில் பயன்படுத்திய உலோகம் எது? இதற்கான ஆப்ஷன் 1 இரும்பு, 2 தங்கம், 3 தகரம், 4 தாமிரம். மனிதன் முதன் முதலில் பயன்படுத்திய உலோகம் எது? சரியான விடை தாமிரம். கொஷின் நம்பர் 2. சிந்து சமவெளி பகுதி வாழ் மக்களின் மிக முக்கிய தொழில் எது? இதற்கான ஆப்ஷன் 1 மண்பாண்டம் செய்தல், 2 நெசவு தொழில், 3 உலோக வேலை செய்தல், 4 பயிர் தொழில். சிந்து சமவெளி பகுதி வாழ் மக்களின் மிக முக்கிய தொழில் எது? ஆன்சர் பயிர் தொழில். கொஷின் நம்பர் 3. சமணர்களின் முக்கிய தொழில் என கருதப்படுவது எது? இதற்கான ஆப்ஷன் 1 விவசாயம், 2 நெசவு தொழில், 3 வாணிபம், 4 நகை செய்தல். சமணர்களின் முக்கிய தொழில் என கருதப்படுவது எது? சரியான விடை வாணிபம். கொஷின் நம்பர் 4. இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான ஆப்ஷன் 1 சமுத்திரகுப்தர், 2 விக்ரமாதித்தன், 3 சந்திரகுப்தர், 4 கனிஷ்கர். இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை சமுத்திரகுப்தர். கொஷின் நம்பர் 5. சித்தன்னவாசல் ஓவியங்கள் யாருடைய புகழை பறைசாற்றுகின்றன? ஆப்ஷன் 1 குப்தர்கள், 2 பல்லவர்கள், 3 சாளுக்கியர்கள், 4 குசானர்கள். சித்தன்னவாசல் ஓவியங்கள் யாருடைய புகழை பறைசாற்றுகின்றன? சரியான விடை பல்லவர்கள். கொஷின் நம்பர் 6. இந்திய தேசிய கொடி அங்கீகரிக்கப்பட்ட நாள் எது? ஆப்ஷன் 1 1947 ஜூலை 22, 2 1947 ஆகஸ்ட் 15, 3 1947 ஜூலை 16, 4 1950 ஜனவரி 24. இந்திய தேசிய கொடி அங்கீகரிக்கப்பட்ட நாள். சரியான விடை 1947 ஜூலை 22. கொஷின் நம்பர் 7. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது?
ஆப்ஷன் 1 1947 ஜூலை 22, 2 1947 ஆகஸ்ட் 15, 3 1947 ஜூலை 16, 4 1950 ஜனவரி 24. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்? சரியான விடை 1950 ஜனவரி 24. கொஷின் நம்பர் 8, அரசியல் நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகர் யார்? ஆப்ஷன் 1 நேரு, 2 அம்பேத்கர், 3 சச்சிதானந்த சின்ஹா, 4 ராவ். அரசியல் நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகர் யார்? சரியான விடை ராவ். கொஷின் நம்பர் 9, உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு கொண்ட நாடு எது? ஆப்ஷன் 1 அமெரிக்கா, 2 ரஷ்யா, 3 இங்கிலாந்து, 4 இந்தியா. உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு கொண்ட நாடு? சரியான ஆன்சர் இந்தியா. கொஷின் நம்பர் 10, அடிப்படை கடமைகள் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் 1 அமெரிக்கா, 2 ரஷ்யா, 3 இங்கிலாந்து, 4 கனடா. அடிப்படை கடமைகள் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? சரியான ஆன்சர் ரஷ்யா. ஆதி மனிதன் முதலில் பழக்கிய விலங்கு எது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.